ஜென்ரலா நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெண்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்றது தான் Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க.
4 மணிக்கு பெண்கள் சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு, எல்லா ஆணோட அம்சத்துல ஒரு பெண் அம்சம் இருக்கு.
சொர்க்கவாசல்.
பெண் அம்சம் இல்லாம ஆண் அம்சம் கிடையவே கிடையாது. ஸோ அந்த பெண் அம்சம் அப்படின்னும் பொழுது பெருமாள் வந்து மோகினி இன்னுமே சுவாரஸ்யமா மாறுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகடை விளையாடுறது. ஸோ அந்த நாள்ல வந்து பகடை எப்படின்னா கணவன் மனைவி இல்லை குழந்தைங்களோட சேர்ந்து எல்லாரும் குடும்பமா ஒன்றுமா இருந்து நான் பாரு, நான் ஒரு டீம் வச்சிருக்கேன், நீ ஒரு டீம் வச்சிருக்கவா பாலாஜின்னு பொழுது அதுவும் பெருமாளோட பேரா இருக்கும்.
ம், ம். குடும்பத்திலேயே விளையாடிப்பாங்க. ஆமா.
அப்ப நான் எனக்கு சொல்றேன்ற மாதிரி பெருமாளை பூஜிக்கிற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர்ல ஒரு இறைவனோட தன்மை இருக்கும். ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கண் விழிச்சிட்டு அடுத்த நாள் காலையில இல்லைன்னா எழுந்திருச்சு சொர்க்க வாசல் திறந்திருக்கும். அந்த பரமபத வாசல்னு சொல்லுவாங்க.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். அவரோட பிஸி ஷெட்யூல்ல வந்து நமக்காக டைம் ஒதுக்கி நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர இருக்கின்ற வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம் இல்லையா?
நம்ம போட்டுருவோம்.
தீபம் அன்னைக்கு எப்படி ஏத்தணும், என்ன தீபம் ஏத்தணும், அதனுடைய தன்மை என்ன அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நம்மளுடைய சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் நிறைய பேர் அந்த தீபத்தை வாங்கியும் பயனடைஞ்சாங்க. நமக்கு நிறைய கால்ஸும் வந்தது இல்லையா?
ஆமா, கால்ஸ் வந்து நிறைய இது போயிருக்கு.
உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அந்த பதிவையும் போய் பாருங்க. அது என்ன விளக்கு, அதனுடைய தன்மை என்னன்னு போய் தெரிஞ்சுக்கோங்க. அந்த தீபம் வேணும் அப்படின்னாலும் இன்னும் ஒரு நாள் டைம் இருக்கு இல்லையா? ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க இல்லையா? ஆர்டர் பண்ணி பயனடையலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜென்ரலா நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெண்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்றது தான் Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க. சொல்லுங்க ஜி.
எப்பயுமே கேள்வி கேட்கட்டா பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான்.
கண்டிப்பா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலயமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போய்க்கிருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியோட உபாசகர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் வழியில சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்தை வச்சு ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் இறைவனோட அனுகிரகத்தினால நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையில இந்த கஷ்டம்லாம் தீரவே தீராது அப்படின்னு நினைச்சவங்க கூட SRISHTI OLIயில நம்பிக்கையோட பர்ச்சேஸ் பண்ணி இது வரைக்கும் நான் நல்லா இருக்கிறேங்க, என்ன இதெல்லாம் முடியவே முடியாது நினச்சேன், ஆனால் இங்கே வந்தவொடனே முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ் ரீடிங்கில் கூட நிறைய பேருக்கு நம்ம சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். அந்த சொல்யூஷனில் ப்ராடக்ட்ஸ் வாங்கி இல்லை நேரில் அந்த அதுக்கான தன்மைகளை நம்ம எடுத்து சொல்லும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா மதத்துல இருந்துமே அந்த ஃபேஸ் ரீடிங் பார்க்கறது உண்மையாக அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஏன்னா அதன் மூலியமா நம்ம SRISHTI OLIயில ஒரு ப்ராடக்ட் வாங்கி அதன் மூலியமா அவங்க வாழ்க்கை மாறுது அப்படின்னும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
வாழ்க்கை உண்மை.
ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இந்த சேவைகளை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஸோ முதல்ல நம்ம கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நிச்சயமா.
ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசி, வைகுண்டம் அப்படின்றது பெருமாள் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த வைகுண்டம் அப்படின்றக்கூடிய அந்த இடம் எப்போ இதுவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் வந்து சயன கூடத்துல படுத்துட்டு இருப்பாரு.
ம். ம். ம்.
அவரை போய் தரிசிக்கிறது அப்படின்றது ஒரு பாக்கியம் இருந்தாதான் தரிசிக்க முடியும் அப்படின்னு.
பண்ண
ஆனா அது எல்லாமே எப்படி மனிதனா இருந்தாலும் இறைவனை அடைய முடியும் அப்படின்னு காட்டினது ஆண்டாள். அதுக்கு தான் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த இது வந்துடுது, அந்த ஆண்டாள் வந்து பெருமாளை கூடாரவல்லி இது வந்துடுது.
கூடாரவல்லி வந்துரும். ம்.
ஸோ அதுக்கும் நம்ம வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம்.
ம்.
ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியில பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, எல்லா ஆணோட அம்சத்துல ஒரு பெண் அம்சம் இருக்கு. பெண் அம்சம் இல்லாம ஆண் அம்சம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
ஸோ அந்த பெண் அம்சம் அப்படின்னும் பொழுது பெருமாள் வந்து மோகினி சொரூபம்.
ம்.
ஸோ அழகினோட வடிவம் தான் பெருமாள். ஸோ ரொம்ப அழகா இருப்பாரு.
ம்.
இதை வந்து சிவனே கேட்டிருக்கிறார், ஏங்க நீங்க வந்து அந்த பாற்கடலை கடைஞ்சதுக்கு அப்புறம் தேவர்களும் அசுரர்களும் அடிச்சுப்பாங்கன்னு நினைச்சோம், அந்த நேரத்துல நீங்க ஒரு பெண் வடிவம் எடுத்தீங்களா, ரொம்ப அழகா இருந்தீங்களா, அந்த வடிவத்தை எனக்கு காட்டக்கூடாது அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த வடிவத்தை பார்த்த நிமிஷம் பிறந்தவர் தான் ஐயப்பன்.
ம். ம். ஐயப்பன். ம்.
ஸோ இந்த மாதிரி என்னுள் இருக்கும் தாயே என்னிலிருந்து வெளிப்படுவாய் நீ ஏன் தான் அந்த பெருமாளே சொல்லியிருக்காரு. அப்ப ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் வடிவம் இருக்கு. அந்த பெண் வடிவம் வெளியே எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது அந்த அழகுன்றது அபரிமிதமா இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளுமே இறைவனை வழிபாடு பண்ணக்கூடிய நாட்கள் தான். ஒவ்வொரு நேரமும் இறைவனையோட நாமத்தை சொல்லக்கூடிய நிமிஷம் தான்.
ம்.
ஸோ நம்ம அதனால தான் நம்ம வீட்டில் பெரியவங்க எல்லாருமே பேர்களை வந்து இறைவனோட பேரை வச்சாங்க, கூப்பிடுறதுக்காக அந்த நாவு இதுவாக இருக்கட்டும்ட்டு.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ இந்த நாளில் பெண்கள் என்ன பண்ணணும்னா, ஏன்னா நைட்ல கண் விழிக்க போகிறோம், அப்போ என்ன பண்ணணும், துளசி தீர்த்தத்தை ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ம். ம்.
ஏன் துளசி தீர்த்தம்னா, நைட்ல நம்ம கண் விழிக்கும் பொழுது நமக்கு தாகம் ஏற்படும். அந்த தாகம் ஏற்படும், அந்த தாகத்தை தணிக்கிறது மட்டும் இல்லாமல் துளசி வந்து உங்களுக்கு எனர்ஜி ஃப்ளோ வந்து அதிகமாப்பா. எதனாலனா அந்த துளசி தேவி வந்து ஒவ்வொரு நாளுமே சுய நாம ஜபம் பண்றாளாம்.
ம். ம்.
அதனாலதான் தானே சொல்லிக்கிறது.
தன்னோட பேர தானே.
ஸோ அந்த சுயநாம ஜபம் பண்ணக்கூடிய அந்த துளசியை வந்து தீர்த்தத்துல, அந்த ஜலத்துல விடும் பொழுது, அந்த தண்ணியில விடும் பொழுது அது வந்து புனிதமான தீர்த்தமா மாறிடும்.
ம். மாறு.
அந்த புனிதமான தீர்த்தத்தை இறை நாமத்தை நாராயணா நாராயணா சொல்லி அந்த புனிதமான தீர்த்தத்தை நம்ம உள்ளுக்கு பருகும் பொழுது, இப்ப நமக்கு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் வராது.
ம். ம்.
ஏன்னா இறைவ சிந்தை நிலை இருக்கும்போது தூக்கம் வராது. சில பேருக்கு உடல்நிலை காரணமாக ஒரு காற்றோட்டம் இல்லாத சூழ்நிலையில வரும்பொழுது அந்த தூக்கம்ன்றது வரும்.
ம்.
அது தவறு இல்லை. அப்ப அந்த நேரத்துல அந்த தீர்த்தத்தை பருகிறது.
ம்.
அது இன்னுமே சுவாரஸ்யமா மாறுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகடை விளையாடுறது.
ம்.
ஸோ அந்த நாள்ல வந்து பகடை எப்படின்னா கணவன் மனைவி இல்லை குழந்தைங்களோட சேர்ந்து எல்லாரும் குடும்பமா ஒன்றுமா இருந்து நான் பாரு, நான் ஒரு டீம் வச்சிருக்கேன், நீ ஒரு டீம் வச்சிருக்கவா, விளையாடலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமா அந்த பகடையை விளையாடுறது.
ம். குடும்பத்திலேயே விளையாடிப்பாங்க. ஆமா.
ஸோ அந்த பகடை விளையாடும் பொழுது நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சந்தோஷமா குதூகலமா சத்தம் போடுவாங்க. அப்போ நான் ஜெயிச்சிட்டேன் நாராயணா, நான் ஜெயிச்சிட்டேன் நாராயணா அப்படின்னு கத்தும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அது.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த பரமபதம் விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏனியும் பாம்பும் நிறைஞ்சது. ஸோ வாழ்க்கையில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. யார் நல்லவனே தெரியல, யார் கெட்டவங்கன்னு தெரியல.
கேட்டவன் தெரியல. உண்மை.
ஸோ எந்த நேரத்துல நம்ம காலை பிடிச்சி இழுத்து விடுவாங்கன்னு தெரியல. ஸோ உறவாடி கெடுக்கக்கூடிய உறவுகளும் நம்ம கூட நண்பனா இருந்து துரோகமா மாறக்கூடிய ஆட்களும் தான் இருக்காங்க. எந்த நேரத்துல யார் எப்படி மாறுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ இறைவனோட அருளால அந்த விஷயங்கள் மாறணும் அப்படின்ட்டு நம்ம வேண்டி அந்த பரமபதத்தை விளையாடலாம். ஸோ விளையாடும் பொழுது எத்தனை வாட்டி நம்ம பாம்பு கிட்ட கடி வாங்கி இறங்குறோன்ற பாவனை. ஏன்னா அந்த பாம்புன்றது காலத்தை குறிக்கும்.
ம். ம்.
ஸோ நம்ம வாழ்க்கையில இறங்க முகமா இருக்கிறது இறைவனின் அனுகிரகத்தினால ஏறு முகமா மாற முடியும். இப்போ நான் ஒரு 10 மெம்பர்ஸ் விளையாடுறோம் அப்படின்னும் பொழுது ஒருத்தர் சீக்கிரமா அந்த இதுல போய் ஜெயிச்சிடுறாங்க அப்படின்னம்னா அது கடவுளோட அனுகிரகம் இருந்தால் தான் அந்த எண் வந்து விழும்.
ம்.
எப்படி வந்து சகுனி வந்து அவரோட தாயபாஸ்ல என்ன கவுண்ட் கேட்டாலும் விழுமோ அந்த மாதிரி இறைவனின் அனுகிரகம் இருந்தால் தான் அது விழும்.
விழும். ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல இறை சிந்தனை மேலோங்கி இருக்கணும். அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல குறிப்பிட்ட நேரங்கள்ல அந்த வைப்ரேஷன் அந்த அந்த இது வந்து இருக்கும், அந்த எனர்ஜி ஃப்ளோ வந்து அதிகமா இருக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து திருமண் இடுறது, திருநாமம் இட்டுக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தான் நம்ம சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆந்தை தீபமும் அதுக்கு மேல மேரு விளக்கம் கொடுத்துருக்கோம்.
குடுத்தோம். ம்.
ஸோ இறைவன் வந்து ஒளி சுரூபம் தான். நம்ம கேட்குற வரத்தை கொடுக்கறதுக்கு தான் இறைவன் இருக்காங்க. ஸோ நம்மளை படைச்சதும் அவங்க தான். ஸோ நம்ம வீட்டில் வைக்கிற செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோம், காட்டில் வைக்கிற செடிக்கு யார் தண்ணி ஊத்துறா? அது மாதிரி இறைவன் எல்லாருக்குமே எல்லா பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் எல்லாருக்குமே இறைவன் சரிசமமாக அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு ஒவ்வொரு நாளுமே படி அளந்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால தான் பெருமாளுக்கு பேரு படி அளக்கும் பெருமாள் அப்படின்னே பேரு.
படி அளக்கும் பெருமாள். ஆமா.
ஸோ நம்மளோட சிருஷ்டி ஒளியிலையும் அதை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி பெருமாளோட திருநாமத்தை சொல்ல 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 நமக்கு வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ எப்படி வந்து சிவனுக்கு ஒரு ராத்திரி, பெருமாளுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த பெருமாளுக்குரிய அந்த ஒரு ராத்திரியில பண்ணும் பொழுது ஒரு வருடம் முழுக்க அந்த பெருமாளை பூஜித்த பலன் முழுமையா கிடைக்கும். ஸோ அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு நாமாவளி அர்ச்சனை பண்றது, இல்லை சுயஜ நாம ஜபம். ஸோ நம்மளோட பேரை நம்ம சொல்லிக்கலாம்.
ம்.
இப்போ என் பேர் பாலாஜின்னு பொழுது அதுவும் பெருமாளோட பேரா இருக்கும்.
சொல்லிக்கலாம்.
அப்போ நான் எனக்கு சொல்றேன்ற மாதிரி பெருமாளை பூஜிக்கிற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர்ல ஒரு இறைவனோட தன்மை இருக்கும். ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கண் விழிச்சிட்டு அடுத்த நாள் காலையில இல்லைன்னா எழுந்திருச்சு சொர்க்க வாசல் திறந்திருக்கும். அந்த பரமபத வாசல்னு சொல்லுவாங்க. அந்த பரமபத வாசல் வழியா, ஏன்னா வருடம் முழுக்க அந்த வாசல் மூடி இருக்கும், அந்த ஒரு நாள் திறந்திருக்கும்.
ம். ம்.
அந்த ஒரு நாள் நம்மளோட பாதம் அந்த வாசல் வழியா உள்ள போகாது. ஏன்னா பிறந்துட்டோம், இறக்கும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ சொர்க்கமா நரகமான்னு தெரியாது. ஸோ வாழும்போது நம்ம சொர்க்க வாழ்க்கையை வாழணுன்றதுக்கு அந்த ரங்கநாதனை மனதார வேண்டி, ஏன்னா ஸ்ரீரங்கத்துல தான் ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா உங்களோட 5 விரல்களை வச்சுட்டு நீங்க பார்க்கும் பொழுது அந்த சொர்க்க வாசல் இதுவா தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரி நம்ம ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்க்கையில நம்ம முன்னேறணும். நம்மளும் 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையில இருக்கணும், 4 பேர் போற்றத்தக்க. ஏன்னா அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த காலத்துல பணத்துக்கு தான் மரியாதை. அந்த பணமே இருந்தாலும் அதை சம்பாதிக்கிறதும் அதை சேர்த்து வைக்கிறதும், அந்த சேர்த்து வச்ச பணத்தை நம்ம சங்கதிகள் வாழ்றது, நம்மளோட போகக்கூடாது, நம்ம சங்கதிகளும் எடுத்துட்டு போற அளவுக்கு நாலேஜ், அந்த நாலேஜ் தான் ரொம்ப முக்கியம்.
உண்ம, உண்ம. அடுத்த தலைமுறைக்கு அத எடுத்துட்டு போணும்.
இறைவனோட அனுகிரகம் இருந்தாதான் அதை சேர்த்து வைக்கிற நாலேஜ் உள்பட நமக்கு கிடைக்கும். ஸோ பெருமாள் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துலையும் படுத்த மாதிரி தான் தெரிவார்.
ஆமா.
எதனாலனா ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்க மாதிரி, அந்த மாதிரி நமக்கு யோசனைகள் இல்லாத வாழ்க்கை சுபிக்ஷமா வரத்துக்கு இந்த ஒரு ராத்திரியை நம்ம மிஸ் பண்ணோம்னு சொன்னா இதோட அடுத்த வருஷம் வெயிட் பண்ணணும்.
சைன கோலத்துல தான்.
இப்போ வைகுண்ட ஏகாதசியில நைட்டெல்லாம் கண் விழிச்சு, இல்லை கண் விழிக்க முடியலன்னா கூட அடுத்த நாள் காலையில 4 மணிக்கு, அந்த 4 மணிக்கு பெண்கள் சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த துளசி தீர்த்தம், அந்த துளசியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஆண்டாளோட விரதத்தை மேற்கொண்டாங்கன்னு சொன்னோம்னா இறைவனை நேரடியாக அடைஞ்சிடலாம்.
சொர்க்கவாசல். ஓ, நம்ம விரதமும் இருக்கலாம். சப்போஸ் விரதம் இருக்க முடியலன்ற சூழ்நிலையில இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
முடியல இந்த மாதிரி. அப்போ 2 நாள் நமக்கு வருது. அந்த 2 நாள் நமக்கு வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி. ஏன்னா இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் வரும்.
ஆமா,
ஸோ இது மாதிரி ஒரு சேர வருமானம் தெரியாது.
தெரியாது. கரெக்ட். ஸோ கூடாரவல்லிக்கான பதிவும் உங்களுக்கு வரும். கூடாரவல்லி பத்தி தான் இப்ப சாய் பாலாஜி அவர்கள் சொன்னாங்க. அந்த பதிவும் தனியா போடுறோம். இருந்தாலும் இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா இருங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்துல சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல இந்த வழியும் மேற்கொள்ளலாம். ரொம்ப சூப்பரான தகவலா சொன்னீங்க. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம என்ன மாதிரி விரத முறைகளை வந்து பெண்கள் கடைபிடிக்கணும், அதே மாதிரி அந்த துளசி தீர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த விரதம் இருந்து மறுநாள் பாலாஜி அவர்கள் சொல்றது போல sorgavasal திறக்கும் பொழுது அந்த அதிகாலை பொழுதுல நம்ம போய் பெருமாளை சேவிச்சு நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அது உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ நீங்கள் இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. அந்த லிங்கை போய் ஓப்பன் பண்ணி என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த தீபம் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஐயே.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.